உங்கள் வேந்தர் டிவியில்
காப்பர் ஒயர்ல கனெக்ஷன் கொடுத்தா அதுக்கு பேரு மின்சாரம், மஞ்ச கயர்ல கனெக்ஷன் கொடுத்தா அதுக்கு பேரு சம்சாரம்.
எங்கனாச்சும் மாமனாருக்கு மருமகனுக்கும் சண்டை வந்துருக்குதுங்களா? ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னா கண்ணிலே பேசிக்குவாங்க, எப்படி வச்சு நீ சமாளிக்கிற? உடனே இவன் நீ எப்படி வச்சு சமாளிச்ச இவளை?
தேங்காய் சட்னியை அரைக்கும் போது தேங்காய் அவ்வளோ சீக்கிரம் தன்னை விட்டு கொடுக்காது. ஆனா தக்காளியை அரைக்கும் போது தக்காளியை ரொம்ப ஈஸியா அரைச்சிடலாம். தன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்காத தேங்காய் சீக்கிரமா கெட்டு போயிடும். தன்னை சீக்கிரமாக விட்டு கொடுக்கிற தக்காளி சட்னி சீக்கிரமா கெட்டு போகாது.
தேங்காய் சட்னி அரைக்கிறத பத்தி சொன்னாங்க, தக்காளி சட்னி அரைக்கிறத பத்தி சொல்றாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியம், இதெல்லாம் இப்ப ஆண்கள் தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது?
தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வரும் வெள்ளி காலை 9 மணிக்கு கவி மாமணி முனைவர் அப்துல் காதர் அவர்கள் தலைமையில் தமிழகத்தின் முன்னணி பேச்சாளர்கள் கலந்து கொள்ளும் சிறப்பு பட்டிமன்றம். தமிழ் புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குபவர்கள் அருண் ஐஸ்கிரீம்ஸ். இணைந்து வழங்குபவர்கள் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் ஒரு அற்புதமான ஷாப்பிங் அனுபவம், மழையோ பனியோ காலங்கள் மாறும் சுவை மாறாது hats and curd, Lalitha jewellery, Arasan soap ரொம்ப ரொம்ப நல்ல soap, Black Thunder Ooty main road Mettupalayam, T Nagar Rathna Fan House அதிரடி சம்மர் சேல், அனில் ஆட்டா பூரிக்கும் சப்பாத்திக்கும் ஸ்பெஷலா வருது பிரமாதமா இருக்கு Anil atta, Tamil matrimony for happy marriage, City Union Bank, Pachaiyappa silks Kanchipuram மற்றும் வேலூர் மற்றும் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனி சென்னை.